என் செல்ல குழந்தையே, இன்றிரவே இந்த வாக்கு உன் கண்ணில் படும். நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு வருகின்ற வரை நீ கண்டு விட்டாலே போதும். நிச்சயமாக இனி உன்னுடைய வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான வெற்றியை கொடுக்க எப்பொழுதும் தயாராகிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இனி உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து நடத்துவது எல்லாம் உனக்கு என்னவென்று இனிமேல் மிக பெரிய புரிதலை கொடுக்க போகின்றது. நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய் என்றால் நிச்சயமாக இனி எப்பொழுதும் உனக்கான அதிசயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு சொல்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உனக்கான அதிசயத்தை உன் கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்தும். நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு உன்னை தேடி வருகின்ற வரை நீ கண்டுவிட்டால் போதும். இனி உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கான நன்மைகளை உன் கண் முன்னால் எடுத்து கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உன்னுடைய வெற்றியை இங்கு யாரும் தடுத்து நிறுத்திவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சூழ்ந்து வந்து நான் கொடுக்கின்ற இந்த உண்மைகள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நிச்சயமாக நீ சரியாக உணர வேண்டும். நாம் கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு பல வெற்றி நம் கண் முன்னால் குவிந்திருந்தாலும் கூட இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற சில விஷயங்கள் நம்மை பேரானந்தப்படுத்தும் அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற பல உண்மைகள் நிச்சயமாக உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் அல்லவா? அதனால் இதையெல்லாம் நீ தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியான புரிதலோடு தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு வருகின்ற வரை நீ கண்டுவிட்டாயானால் இனி உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு அதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கான பேரதிசயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வருகிறது என்பதனை புரிந்து கொண்டு வராகியினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் நிறைவேற்றிக் கொள்வாய் என்பதனை நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு வாழ நீ எண்ணிக்கொள். தாயானவள் உன்னிடத்தில் சொல்ல வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் சர்வ நிச்சயமாக உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். நிச்சயமாக உனக்குள் பேரானந்தத்தை உருவாக்கி கொடுக்கும். இனிமேல் எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தப்பட்டு விடாதே. இனி எதற்காகவும் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு விடாதே. உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை மிக பெரிய சந்தோஷத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள். யாரால் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் எல்லாம் வந்து மிக பெரிய வேதனைகளை கொடுத்ததோ அவர்களால் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு மிக பெரிய சந்தோஷத்தை கொடுக்க தயாராகிவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனிமேல் எதற்கும் என் பிள்ளை நீ கலங்கி விடாதே. எதற்கும் என் பிள்ளை நீ தயக்கம் காட்டாதே. வராகி சொல்லிவிட்டால் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய வெற்றி உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதுதானே உண்மை. நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதானே. என் பிள்ளையே, காரணமில்லாமல் கண்ணீர் சிந்துவதும் தேவையே இல்லாமல் வருத்தப்படுவதும் உன் வாழ்க்கையில் வாடிக்கையாகிவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் எல்லாம் எப்பொழுதும் உனக்கான மிகப்பெரிய கஷ்டங்களை உனக்கு தந்து கொண்டே இருக்கின்றது. உனக்கான மிகப்பெரிய வேதனைகளை எப்பொழுதும் உனக்கு தந்து கொண்டே இருக்கின்றது. இந்த நொடி முதல் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு நான் இருந்து உனக்கு நடத்துவதையெல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொண்டால் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பேரதிசயம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நாம் ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் நமக்கு நடக்கக்கூடிய இந்த நேரம் இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வருவதை உனக்கு தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நடப்பதையெல்லாம் என் குழந்தை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு எப்பொழுதும் இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. அம்மா சொல்வது போல நாளைய விடியலில் நீ காணப்போகின்ற இவரால் உனக்கு பேரதிசயம் நடக்கும் என்று சொன்னால் அதை என் குழந்தை நீ பார்க்காமல் விட்டு விடுவாயா என்ன? நிச்சயமாக நீ இதனை தவிர்க்க மாட்டாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ தெளிவாக ஏற்றுக்கொள்வாய். அதுவும் உன் தாயானவள் நான் சொல்லிவிட்ட பிறகு அதனை உன்னால் மறுக்க முடியுமா? நான் சொல்லிவிட்ட பிறகு அதனை இல்லை என்று உன்னால் சொல்லிவிட முடியுமா? என் குழந்தையே, இந்த வராகியினுடைய அன்பினால் நீ என்ன நினைக்கிறாயோ அதையெல்லாம் நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள். எப்பொழுதுமே எதையுமே நீ தொலைத்துவிட எண்ணாதே. எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தையுமே நீ தொலைத்துவிட எண்ணாதே. உனக்கே உனக்கென நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வேண்டி வருகின்ற அத்தனையும் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும். நிச்சயமாக உன்னை இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உனக்கு எப்பொழுதுமே சில நன்மைகளை கொண்டு வந்து தரும் பொழுது மற்றவர்களுக்கு தெரியாதபடி தனிமையில் கேள் என்று பல முறை சொல்லி இருக்கின்றேன். அதற்கான காரணத்தையும் உனக்கு நான் விளக்கி இருக்கின்றேன். உனக்கு ஒரு நல்லது நடந்து விட்டால் அதை கண்டு பொறாமைப்படுகின்றவர்கள் இங்கு உன்னை சுற்றி ஆயிரம் பேர் இருக்கின்றார்கள். உனக்கு ஒரு நல்லது நடந்து விட்டால் அதை பார்த்து வயிற்றெரிச்சல் படுகின்றவர்கள் இங்கு நிறைய பேர் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள் என்று உன் அம்மா நான் உனக்கு சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்கள் ஒவ்வொன்றும் நடக்கும் நேரம் எல்லாவற்றையும் என் குழந்தை நீ நிச்சயமாக உணர்ந்துதான் ஆக வேண்டும் அல்லவா? நம்மை சுற்றி நடப்பது நல்லதற்கா கெட்டதற்கா என்பதனை என் குழந்தை எண்ணி ஒருபோதும் வருத்தப்படாதே. என்ன நடந்தாலும் அது எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கானதை நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்.
சரியான நேரத்தில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி எப்பொழுதுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த தயாராகி இருக்கிறது. உன்னை பேரானந்தப்படுத்த எப்பொழுதுமே தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடக்கின்ற விஷயங்களுக்கு நீ எப்பொழுதும் மற்றவர்களின் துணை இல்லாமல், தேவையில்லாது மற்றவர்களினுடைய அன்பிற்காக ஏங்காமல் உனக்கான விஷயங்களை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. என் குழந்தையே, வேண்டும் என்றே நமக்கு துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுக்கின்ற இந்த மனிதர்கள் இனி ஒருபோதும் உன்னை சுற்றி வருகின்ற நல்லதற்கு சந்தோஷப்படுவது கிடையாது. இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு விஷயத்திற்காகவும் இவர்கள் மனமகிழ்ச்சி அடையப் போவது கிடையாது. உனக்கு கெடுதல் நடந்து விட்டால் பெருமகிழ்ச்சி அடைய தயாராக இருக்கக்கூடிய இவர்கள் அதே நேரத்தில் உனக்கு நல்லது நடந்தால் ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டு எப்படி இதனை கெடுக்கலாம், இந்த சந்தோஷத்திலிருந்து இவர்களுக்கு எப்படி நாம் துன்பத்தை கொடுக்கலாம் என்று நினைக்க தொடங்கி விடுகின்றார்கள். இதையெல்லாம் தாண்டி உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நான் உறுதி செய்திருக்கிறேனோ, எதை கொடுக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்திருக்கிறேனோ அதை நிச்சயமாக உனக்கு நான் கொடுத்தே தீருவேன் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. நாளைய விடியல் சந்திர தரிசனத்தினுடைய விடியல் என்றாலும் இன்று மங்கள செவ்வாய்க்கிழமை நாளில் முருகனை மனதார வணங்கிய என் பிள்ளை, நாளைய விடியலில் நீ முருகப்பெருமானினுடைய பெயர்களுள் ஏதேனும் ஒரு பெயரை கொண்ட ஒருவர் நிச்சயமாக உன்னை தேடி வருவதோ அல்லது கந்தனை நினைவுபடுத்தும் விதமாக ஏதாவது ஒரு அடையாளத்தை தனக்குள் கொண்டு ஒருவர் வருகிறார் என்றால் நிச்சயமாக இவரை எக்காரணம் கொண்டும் நீ விட்டு விடாதே. ஏனென்றால் இவரால் தான் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகள் எல்லாம் நடக்கப் போகிறது. இவரால் தான் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. இவர் நினைத்த மாத்திரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்த தயாராகி கொண்டிருக்கின்றார் அல்லவா? கந்தனை வணங்கிய என் பிள்ளைக்கு நிச்சயமாக அவரின் அருளும் கிடைக்க வேண்டும். அவரின் அருள் நமக்கு கிடைத்து விட்டது என்பதனை நாம் எப்படி தெரிந்து கொள்வோம்? அவரினுடைய அருள் நமக்கு நிறைவாக இருக்கிறது என்பதனை நாம் எப்படி புரிந்து கொள்வோம்?
அதையெல்லாம் புரிந்து கொள்வதற்கான ஒரே ஒரு வழி என்னவென்றால் அதுதான் அவரினுடைய பெயரை கொண்ட ஒருவர் உன்னை தேடி வருவதும் அவரின் அடையாளத்தை நினைவுபடுத்தும் விதமாக ஏதாவது ஒரு விஷயம் உன்னை தொடர்ந்து வருவதும் தான் உனக்கான வெற்றி கிடைத்து விட்டது என்பதனை நிச்சயமாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, இந்த வராகி நான் சொல்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்குள் நிலையான ஒரு நம்பிக்கையை நிறைவான மகிழ்ச்சியாக எப்பொழுதும் கொடுக்கட்டும். நல்ல நேரம் வரும்பொழுது என் குழந்தை இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே இந்த வராகி சரி செய்து கொடுத்து விட்டாள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி எத்தனை எத்தனையோ தெய்வங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை தேடி எத்தனை எத்தனையோ தெய்வங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ எதையோ நினைத்து வருந்திக் கொண்டிருக்காமல், எதையோ நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், நீ இந்த வாழ்க்கையில் அடையக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. உனக்கு அத்தனை தெய்வங்களினுடைய ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும் என்பதனை நம்பு. கந்தனின் அருள் நாளைய விடியலில் உனக்கு கிடைக்கப் போகிறது. அது மட்டுமா, இரவு நேரத்தில் சந்திர பகவானையும் தரிசனம் செய்ய போகின்றாய். என் பிள்ளையே, இனி என்ன நடந்தாலும் உனக்கானவற்றை தெய்வங்கள் கொண்டு வந்து தரும். இனிமேலும் எதுவும் நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை நிச்சயமாக நடத்தட்டும். எதிர்வரக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான ஒட்டுமொத்த திருப்பங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து நடத்தட்டும். என்றும் கலங்காமலிரு, உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். என்றும் என் பிள்ளை தயங்காமலிரு. உனக்கான வெற்றி ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். வராகி சொன்னது போல இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் இனிமேல் என் குழந்தை நீ நிச்சயமாக நிறைவாக ஏற்றுக்கொள்ளத்தான் போகிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே.
நிலையான ஆசைகள் எப்பொழுதும் உனக்குள் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் அதற்கு உனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறது என்றால் நீயும் அதற்கு ஏற்றது போல உன்னை தயார்படுத்திக் கொள். நிச்சயமாக உனக்கு நன்மைகள் நடந்தே தீரும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.